ஹலோ மக்களே, Pongal celebration video தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு ஃபர்ஸ்ட் கடைக்கு போயாச்சு. அங்கே போனால் சீரியல் நேமில் நிறைய சாரீ தங்க விட்டுருந்தாங்க. அதுவும் நம்ம சேனல் நேம்லேயே ஒரு சாரீ இருந்ததுங்க. பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. ஆனால் நான் ஏற்கனவே சாரீ வாங்கிட்டேன். அந்த சாரீக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி தான் என் பசங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு இன்றைக்கி நான் கிளம்பி வந்திருக்கேன்.
வா.
இப்போ போகிக்கு முந்தின நாள் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ண போனேங்க.
எவ்வளோப்பா இது?
செம்ம ஜனம். பார்த்தா மோளங்கள்லாம் நல்லா கலர் கலர்ஃபுல்லாக இருந்தது.
350ஆ?
ஒவ்வொரு மோளமும் ஒவ்வொரு ரேட்டில் இருந்தது.
ஆமா, 350 ரூபாவா?
380 ரூபாய்க்கு மோளம்லாம் வாங்குற அளவுக்கு பட்ஜெட் நம்மக்கிட்ட இல்லைங்க. அதனால் ஒரு 180 ரூபாயில் மினிமம் சைஸ் பார்த்து வாங்கிட்டு அப்படியே பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கலான்னு போயிட்டு, வேஷ்டி சட்டை தானே பொங்கல்னாலே, அதனால் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டு நாங்கள் வேஷ்டி சட்டை ஃபஸ்ட்டு பார்த்தோம். பவிக்கு பார்க்கும்போது அவருக்கு வந்து செட் செட்டாக நிறைய செட் இருந்தது.
இந்த செட்டா
ஆனால் பார்த்தோம்னா ஹெவி ரேட்டாக இருந்தது.
நீங்க குழந்தைங்களா இருக்கும்போது இது மாதிரி செட் செட்டா வாங்க.
அதோட செட்டு வந்து இனியாவுக்கு செட் ஆகலை. ஏன்னா பவிக்கு ஒரு சைஸ் இருக்குது, இனியாவுக்கு செட் ஆகலை. இங்கே பாருங்க 1370 ரூபா போட்டிருந்தது. சரி இன்னொரு கடையில் பார்க்கலாம், ஒரே கடையில் பார்த்து வாங்கிட்டா எப்படி, இன்னொரு கடைக்கு போகலான்ட்டு நாங்கள் வெளியே வந்துட்டாங்க. அதில் வந்துட்டு ஒரு 3 கடை ஷாப்பிங் முடிக்கலங்காட்டியே பசங்களுக்கு பசி எடுத்துக்கிச்சு.
நல்லா இருக்கடா பவி.
சரி ஆளுக்கு ஒரு 2 போண்டாவை சாப்பிட்டு அப்படியே இன்னொரு கடைக்கு போகலான்ட்டு கிளம்பிட்டோம்.
புரியல.
மார்க்கெட்டை சுற்றி பார்த்தாலே வெறும் கரும்பு, பூ, பழம் இப்படி தாங்க நிறைய இருந்துச்சு. சரி வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் அது அப்புறம் பெரிய மார்க்கெட்டுக்கு போயிட்டு அங்கே போய் மேட்சிங் ட்ரெஸ் அமையுதான்ட்டு பார்க்கலான்ட்டு போயிட்டோங்க. போனாலே சாரீ தாங்க, எங்கே பார்த்தாலும் சாரீ தான் கண்ணை பறிக்குது. ஆனால் நம்ம எடுக்க வந்தது வேஷ்டி சட்டை தானே அப்படின்ட்டு மேலே போயிட்டு வேஷ்டி சட்டை போட்டு அங்கேயும் பவிக்கு மட்டும்தான் செட் ஆச்சு. சரி பவிக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு இனியாக்கும் அவருக்கும் வேறு டைப்பில் மேட்ச் பண்ணிவிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு கிளம்பிட்டேங்க. நைட்டு 10 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வரதுக்கு. அடுத்த நாள் எழுந்து போகியை சூப்பராக செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
உங்கள்ட்ட நல்லா அடிக்கிறாங்க.
போகி போனது அடுத்தது என்ன, பொங்கல் தானே. இந்த சாரீ எடுத்துட்டாங்க, அதுக்கு மேட்சிங்கான ட்ரெஸ் என்ன.
இந்த சேரீ எடுத்துட்டா எல்லாத்துக்கும் மேட்ச்.
பவி மட்டும் லைட் ப்ளூவில் எடுத்துக்கிட்டாரு. ஓரளவுக்கு மேட்ச் ஆகிடுச்சு எல்லாருக்குமே.
பவி உந்து மட்டும் தானே மேட்ச் ஆகாத மாதிரி இருக்குது.
அடுத்த நாள் என்ன, பொங்கல் செலிப்ரேஷனுக்கு ரெடி ஆக வேண்டியதா.
இப்ப அந்த இக்கு சவுண்ட்.
வண்ண வண்ண கோலங்களை வாசலில் போட்டுட்டு நானும் என் குட்டி மருமகளும் குத்து விளக்கை ஏற்றி பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. பொங்கல்னாவே புது பானை தானங்க. புது பானையில் மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் பசும்பாலை ஊற்றி புது பச்சரிசி போட்டு பொங்குறது நம்ம வீட்டு வழக்கங்க. அப்படியே எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். பச்சு பாப்பா தான் கூட இருந்து இன்ட்ரெஸ்டாக எல்லாத்தையும் செய்ய ஆரம்பித்தாங்க. அம்மா மஞ்சள் எடுத்து கட்ட கற்பூரத்தை வச்சு ஏற்றி அதுக்கப்புறம் விறகு வைக்கணும். நம்ம கற்பூரத்தை வச்சு ஏற்றும் போது இந்த பொங்கல் நல்லபடியாக பொங்கி வரணும், அதேமாரி எங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பொங்கணும் அப்படின்னு மனசார சாமியை வேண்டிக்கிட்டு கற்பூரத்தை ஏற்றிட்டு ஒரு ஒரு விறகாக எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோங்க.
வச்சு பாப்பாவும் இன்ட்ரெஸ்டாக நானும் பற்ற வைக்கிற அத்தைன்ட்டு வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூடவே தானமும் வந்து விறகு வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரே ஹாப்பி தான் அவருக்கு. அடுப்பு நல்லா எரிஞ்சதும் ஆளுக்கு ஒரு கைப்பிடி பச்சரிசியை எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அரிசி நம்ம கழுவலாம் மாட்டோம். ஏன்னா புது அரிசி, குத்துன அரிசி தான் எப்பவுமே வச்சு வாங்கிட்டு வந்து அந்த பானையில் போட்டு பொங்கல் செய்வோம். எல்லாருமே நான் அவங்க மனசார வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு புடி அரிசியாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஸ் யூஷுவல் வச்சு பேபியை நானும் போடுவேன்ட்டு வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அள்ளி கொட்டாம அள்ளி கொட்டுங்க. சரி, கை சேர்த்து போதும்.
தை திருநாள்னாவே எப்பயுமே சந்தோஷத்துக்கு எல்லையே இருக்காதுங்க. நம்ம பண்டிகையை நம்ம கொண்டாடும் போது நம்ம பாரம்பரிய முறையில் மனசில் இருக்கிற மகிழ்ச்சியை சொல்ல வார்த்தைகளே இருக்காது. வேலைங்க அதிகமாக இருந்தாலும் இதை நம்ம இஷ்டப்பட்டு செய்யும் பொழுது கஷ்டன்றது தெரியாமையே போயிடுங்க. பொங்கல் பொங்கி வழியும் போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சந்தோஷமாக குட்டி பசங்களை சேர்ந்து சொல்லும்போது மனசில் இருக்கிற எல்லா கவலையும் பறந்து போயிடுங்க. பொங்கல் நல்லா பொங்கி வந்துடுச்சு. பொங்குன பொங்கலில் வெல்லம், முந்திரி பருப்பு, திராட்சை, நெய்யை அள்ளி தூவி நல்லா தித்திக்க தித்திக்க தைப்பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. தை திருநாள் முதல் நாளில் நாங்கள் இனிப்பு பொங்கல் செய்வோங்க. இரண்டாவது நாளில் தான் உப்பு போட்டு பொங்கல் செய்வோம். இந்த பொங்கல் வந்து சூரியனுக்கு நன்றி சொல்கிற விதமாக இந்த பொங்கலை நம்ம எப்போவுமே தமிழர்கள் கொண்டாடுவோம். சூரியன் இல்லாத இந்த உலகம் அமையாது. சூரியனுக்கு நன்றி சொல்கிற விதமாக கும்பிடுற இந்த பொங்கலை நம்ம எல்லாருமே கண்டிப்பாக கும்பிடணுங்க. இது ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் கும்பிடுற பொங்கல்னு நம்ம சொல்லலாம். பெரியவங்களிருந்து ஒவ்வொருத்தராக வந்து தீபாரத்தனை காமிச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. அப்புறம் என்ன, படையலில் கொஞ்சம் எடுத்து காக்காவுக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதுதான். காக்கா என்றது நம்மளோட முன்னோர்கள்ங்க. காகத்துக்கு வச்சுட்டு அது எடுத்ததும் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த பொங்கல் ரொம்பவே ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக போச்சு. நீங்கள் எப்படி செலப்ரேஷன் பண்ணீங்கன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.